வணக்கம் மக்களே. T N P S C தேர்வுகளை பொறுத்தளவு கணிதம், அதாவது ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி பகுதியை பொறுத்தளவு அதில் கேட்கப்படும் கேள்விகள் பெரும்பாலும் வாய்ப்பாடுகளை அடிப்படையாக வைத்து தான் கேட்கப்படும். அதனால் தேர்வுக்கு படிக்கிறவர்கள் வாய்ப்பாடுகளை மனப்பாடம் பண்ணி வைத்துக்கொள்வது நல்லது. இன்றைக்கி நாம் ஒரு சில வாய்ப்பாடுகளையும் அது எப்படி வந்துச்சு அதன் விளக்கங்களையும் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, வட்டக்கோண பகுதியின் மையக்கோணம் டீட்டா. இதோட வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபார்முலா முந்நூற்றி அறுபது டிகிரி பை என் ஆகும். இங்கே என் என்பது ஒன்று ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா. நண்பர்களே, வட்டக்கோண பகுதி அப்படின்னா என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வட்டத்தின் ஒரு வட்டத்தை பல கோணங்களாக பிரித்தால் அதில் ஏதாவது ஒரு கோணம்தான் வட்டக்கோண பகுதி. அதாவது இந்த பகுதி தாங்க வட்டக்கோண பகுதி. இந்த டீட்டாவுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா three sixty degree by N ஆகும். இங்கே என் என் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வட்டக்கோ வட்டம் வந்து எத்தனை பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது எத்தனை பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கும். இப்படி தாங்க இந்த ஃபார்முலா வந்துச்சு. இந்த ஃபார்முலாவுக்கான ஒரு எக்ஸாம்பிள் கணக்கை பார்த்துடலாம் வாங்க. அதாவது கொஸ்டினில் என்ன கேட்பாங்கன்னா, ஒரு கோணத்தை கொடுத்து, அதாவது இந்த டீட்டாவை கொடுத்து இந்த டீட்டாவுக்கான மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. நம்ம இதுக்கான மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டத்தின் கோணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டத்தின் முழு கோணம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ இந்த டீட்டாவுக்கான விடை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணுங்க. அதாவது வட்டத்தின் மொத்த கோணம் முந்நூற்றி அறுபது டிகிரி பை என். இந்த வட்டம் வந்து எத்தனை பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. N is equal to six, ஆறு. அப்போது இந்த டீட்டாவுக்கான மதிப்பு என்னன்னு பார்த்தோம்னா அறுபது டிகிரி. இப்படி தாங்க கொஸ்டின் கேட்பாங்க. அது ஃபார்முலா நம்பர் இரண்டு. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரை வட்டத்தின் மையக்கோணம் முந்நூற்றி அறுபது டிகிரி பை ரெண்டு is equal to one eighty degree. அதாவது ஒரு வட்டத்தின் பாதி தாங்க அரை வட்டம். அப்போ வட்டத்தின் கோணம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி, அதில் பாதி, அதாவது முந்நூற்றி அறுபது degree by two is equal to one eighty degree. அப்போ அரை வட்டத்தின் மைய கோணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. இதுதாங்க இதோட ஃபார்முலா. ஃபார்முலா அல்லது ஆன்சர்னு வச்சுக்கலாம். நண்பர்களே, மூணாவது ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா கால் வட்டத்தின் மையக்கோணம். அதாவது கால் வட்டத்தின் மையக்கோணம் வந்து தொண்ணூறு டிகிரி. இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம்னா கால் வட்டம் என்பது வட்டத்தின் நாலில் ஒரு பங்கு, அதாவது முந்நூற்றி அறுபது டிகிரி பை நாலு. அப்போது கால் வட்டத்தின் மையக்கோணம் தொண்ணூறு டிகிரி. அடுத்தது நாலாவது ஃபார்முலா பார்த்துடலாம். அரை வட்ட வில்லின் நீளம். அதாவது வில் அப்படின்னாங்க இந்த பகுதி தாங்க வில்லு, இந்த வளைவு பகுதி தாங்க வில்லு. இந்த அரை வட்டம் வில்லின் நீளம் என்னன்னு பார்த்தோம்னா one by two into two pi r. அதாவதுங்க வட்டத்தோட சுற்றளவு, இந்த வட்டத்தோட சுற்றளவு என்னன்னு பார்த்தோம்னா டூ பை ஆர். இதில் பாதி தாங்க இந்த வில்லின் நீளம், அதாவது two pi r by two. இப்போ வந்து வட் அரை வட்டத்தின் வில்லின் நீளம் என்னன்னு பார்த்தோம்னா L is equal to one by two into two pi r அல்லது one eighty degree by two sixty degree into two pi r. அதாவது வட்டத்தின் முழு கோணம் என்னென்னு பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ அரை வட்டத்தின் கோணம் என்னன்னு பார்த்தோம்னா நூற்றி எண்பது டிகிரி, அதில் பாதி. அப்போ வந்து அரை வட்டம் வில்லின் நீளம் எல் என்பது நூ one eighty degree by three sixty degree into two pi r. இதுதாங்க இதுக்கான ஃபார்முலா. அரை வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. அரை வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ என்னன்னு பார்த்தோம்னா pi r square by two. அதாவது வட்டத்தின் பரப்பளவு வந்து பை ஆர் ஸ்கொயருங்க, அதில் பாதி அரை வட்டத்தின் பரப்பளவு, அல்லது one eighty degree by three six three sixty degree into pi r square சதுர அலகுகள். அதாவது அரை வட்டத்தின் கோணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. அதாவது வட்டத்தின் பாதி, வட்டக்கோணத்தின் பாதி வந்து அரை வட்டத்தின் கோணம். இதுதாங்க அரை வட்டத்தின் பரப்பளவு. நண்பர்களே, ஆறாவது ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டக்கோண பகுதியின் நீளம். இந்த வட்டக்கோண பகுதியின் என்னன்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அதாவது வட்டத்தின் ஏதாவது ஒரு கோணப்பகுதி தாங்க வட்டக்கோண பகுதி. அதாவது இந்த டீட்டா தாங்க வட்டக்கோண பகுதி. இந்த வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம். இந்த வில்லின் நீளம் அப்படின்னா இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வளைவு பரப்பு, இதுதாங்க இந்த வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம். இந்த வில்லின் நீளத்துக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா one by n into two pi r அலகுகள். அதாவது இங்கே என் என்பது இந்த வட்டம் வந்து எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இப்படி பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த எண்ணிக்கை தாங்க இந்த என். இங்கே டூ பை ஆர் அப்படிங்கிறது வட்டத்தின் சுற்றளவு அல்லது இன்னொரு ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா L is equal to theta by three sixty degree into two pi r. அதாவது இங்கே டூ பை ஆர் என்பது வட்டத்தின் சுற்றளவுன்னு நமக்கு தெரியும். இங்கே டீட்டா அப்படிங்கிறது வட்டத்தின் முழு கோணம் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. டீட்டா என்பது வட்டக்கோணம், அந்த வட்டக்கோண பகுதியின் கோணமாகும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபார்முலாங்க. இதை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான கணக்கு நண்பர்களை இரு வகையாக கேட்பாங்க. அதாவது வட்டக்கோண பகுதியின் எண்ணிக்கைகளை கொடுத்துவிட்டு அதில் வந்து ஏதாவது ஒரு வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளத்தை நமக்கு கேட்பாங்க. உதாரணத்துக்கு இந்த இரண்டாவது நம்பரின் வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம் என்னன்னு பார்த்தோம்னா இதற்கான ஃபார்முலா நம்ம முன்னாடியே பார்த்து பார்த்தீங்களா, one by six into two pi r. ஆரின் மதிப்பு நண்பர்களே, அதாவது ஆர் ஆர் என்பது உதாரணத்திற்கு நாம் ஏழு என்று வைத்துக்கொள்வோம். அப்போது one by six into two பையின் மதிப்பு twenty two by seven into ஆரின் மதிப்பு வந்து ஏழு. அப்போ வந்து இங்கே இருக்கிற ஏழுக்கு இங்கே இருக்கிற ஏழுக்கு அடிச்சிடலாங்க. அப்போ two into twenty two forty four by six. அப்போ இந்த ஃபார்ட்டி ஃபோர் பை சிக்ஸ் வகுத்தா என்ன ஆன்சர் வருமோ அதுதாங்க வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம். ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, இங்கே ரெண்டு, இன்ட்டு மூவாறு பதினெட்டு. அப்போ வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம் என்னென்னு பார்த்தோம்னா L is equal to seven point three அலகுகள். நம்ம ஃபஸ்ட்டு மாடல் கொஸ்டின் பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டாவது மாடல் கொஸ்டின் பார்க்கலாங்க. அதாவது கேள்வி வந்து கொடுக்கப்பட்டுள்ள வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம் காண்க. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வட்டக்கோண பகுதி வந்து அறுபது டிகிரி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அப்போ வந்து நம்ம இதற்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா டிகிரி கொடுத்துருந்தா எல் is equal to நம்ம இந்த ஃபார்முலா எடுத்துக்கிறோம். L is equal to theta by three sixty degree into two pi r. நண்பர்களே, இங்கே டீட்டா என்னன்னு பார்த்தோம்னா டீட்டா வந்து அறுபது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. Into two pi r. Pi என்பது twenty two by seven. R என்பது நண்பர்களே வட்டத்தின் ஆரம் என்ற அர்த்தம். வட்டத்தின் ஆரம் வந்து இங்கே பதினாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம பதினாலு சென்டிமீட்டர் எடுத்துக்குவோம். ரெண்டு ஏழு பதினாலு, இதை அடிச்சிடலாம். அப்போ அறுபதையும் த்ரீ சிக்ஸ்டியும் அடித்தோம்னா கீழே ஆறு வருது. அப்போ இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு என்பது நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு பை இங்கே வந்து ஆறுங்க. அதாவது அறுபதையும் முந்நூற்றி அறுபதையும் அடித்தோம்னா மீதி ஆறு வருது. அப்போ இதை வகுத்தா என்ன நம்பர் வருதோ அதுதாங்க இந்த வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம். இந்த வில்லின் நீளம் எல் அப்படிங்கிறதோட நீளம் இதுதாங்க.
நண்பர்களே, அடுத்து நம்ம என்ன ஃபார்முலா பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு. அதாவது வட்டக்கோண பகுதியின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா P is equal to L plus two R அலகுகள். அதாவது வட்டக்கோண பகுதி என்பது இந்த டீட்டா பகுதி தாங்க வட்டக்கோண பகுதி, இந்த பகுதி. இதனுடைய சுற்றளவு சுற்றளவு அப்படிங்கிறது எல், எல் வந்து இந்த வளைவு பகுதி, டூ ஆர் அப்படிங்கிறது இந்த இரண்டு ஆரங்களும், இந்த இரண்டு ஆரங்களும் சேர்த்து டூ ஆர். அப்போ வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு என்பது எல் ப்ளஸ் டூ ஆர், அதாவது எல் கூட்டல் இந்த ரெண்டு டூ ஆர் கூட்டினோம்னா வர ஆன்சர் தான் இது. நண்பர்களே, இதில் கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்த்தீங்கன்னா டீட்டாவின் மதிப்பையும் ஆரத்தின் மதிப்பையும் கொடுத்துவிட்டு எல்லின் மதிப்பு, அதாவது வில்லின் நீளத்தின் மதிப்பு கொடுக்கப்படாமல் நமக்கு வந்து வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு கேட்கப்படலாம். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதை அதை கண்டுபிடிக்கணும்னா முதல்ல வந்து வில்லின் நீளத்தை கண்டுபிடிக்கணும். வில்லின் நீளத்து நீளத்துக்கான ஃபார்முலா வந்து theta by three sixty into two pi r. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி வில்லின் நீளத்தை கண்டுபிடித்து அதுக்கப்புறமா நம்ம வந்து வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு பிஐ கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்தது எட்டாவது ஃபார்முலா, அரை வட்டத்தின் சுற்றளவு. அரை வட்டத்தின் சுற்றளவு என்னன்னு பார்த்தோம்னா நண்பர்களே எல் ப்ளஸ் டூ ஆர். அதாவது அரை வட்டத்தின் வில்லின் நீளம் எல் மற்றும் இரண்டு ஆரங்களின் கூடுதல், இதுதாங்க அரை வட்டத்தின் சுற்றளவு எல் ப்ளஸ் டூ ஆர் அல்லது pi plus two into R அலகுகள். அதாவது இது வந்துங்க pi r plus two r என்பது தாங்க இந்த மாதிரி pi plus two into r அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இதை வந்து பை மற்றும் டூ என்பதை உள்ளே வைத்துக்கொண்டு ஆரை நம்ம வெளியெடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். நண்பர்களே, நம்ம இதில் பை ஆர் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா நண்பர்களே, அதாவது டூ பை ஆர் அப்படின்னா வட்டத்தின் சுற்றளவு, இதுதாங்க டூ பை ஆர். அப்போ பை ஆர் என்பது அரை வட்டத்தின், அதாவது வட்டத்தின் சுற்றளவின் பாதி பை ஆர், அதாவது அரை வட்டத்தின் வில்லின் நீளம் தாங்க இந்த பை ஆர், பை ஆர் என்பது. அப்போது அரை வட்டத்தின் சுற்றளவு என்பது எல் ப்ளஸ் டூ ஆர் அல்லது pi plus two into r அலகுகள் ஆகும். இதில் கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா நண்பர்களே, இந்த அரை வட்டத்தினுடைய கோணத்தின் மதிப்பை, அதாவது டீட்டாவின் மதிப்பை கொடுத்துவிட்டு ஆரத்தின் மதிப்பையும் கொடுத்துவிட்டு நமக்கு எல்லின் மதிப்பு கொடுக்கப்படாமல் அரை வட்டத்தின் சுற்றளவு கேட்கப்படலாம். நமக்கு இது நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அரை வட்டத்தின் வில்லின் நீளத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து அந்த வில்லின் நீளத்தை கண்டுபிடிக்க L is equal to theta by three sixty degree into two pi r அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம்.
இல்லாட்டி one by N into two pi r அப்படிங்கிற ஃபார்முலாவும் யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு ஃபார்முலாவை ஏதாவது ஒன்று பயன்படுத்தி நம்ம வில்லின் நீளத்தை கண்டுபிடித்து அதுக்கப்புறமா அரை வட்டத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கிற மாதிரி நமக்கு கேட்கப்படலாம். அடுத்து ஒன்பதாவது ஃபார்முலா, கால் வட்டத்தின் சுற்றளவு. கால் வட்டத்தின் சுற்றளவு என்பது எல் ப்ளஸ் டூ ஆர். அதாவது இதுதாங்க கால் வட்டம். இங்கே டூ ஆர் என்பது இரண்டு ஆரங்களையும் எல் என்பது இந்த வில்லின் நீளத்தையும் குறிக்கும். அல்லது pi by two plus two into r. அதாவது இங்கே பை பை டூ இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா pi r by two plus two r, இதுதாங்க இந்த ஃபார்முலாவாக வந்திருக்கு. இந்த ஃபார்முலாலேருந்து ஆரை வெளியில் எடுத்தோம்னா pi by two plus two into r, இது மேலே கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி வந்திருக்கு. நண்பர்களே, இங்கே பைஆர் பை டூ என்பது என்னன்னு பார்த்தோம்னா பைஆர் என்பது அரை வட்டத்தினுடைய வில்லின் நீளம். இதில் பாதி தாங்க, அதாவது இந்த பைஆர் பை டூ என்பது அதில் பாதி, பாதி என்பது கால் வட்டத்தின் வில்லின் நீளம். அப்போ கால் வட்டத்தின் சுற்றளவு என்னன்னு பார்த்தோம்னா pi r by two plus two r, அதாவது pi by two plus two into r அலகுகள். இதில் கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்த்தோம்னா நண்பர்களே, நம்ம எட்டாவது ஃபார்முலாவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வடிவமைப்பில் தாங்க ஒன்பதாவது ஃபார்முலாவிலும் நமக்கு கேள்விகள் கேட்கப்படலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஃபார்முலா முக்கோணத்தின் பரப்பளவு. முக்கோணத்தின் பரப்பளவு ஏ என்பது ஆஃப் பிஹெச் சதுர அலகுகள். நண்பர்களே, இங்கே ஆஃப் பிஹெச் எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு சதுரத்தையோ அல்லது ஒரு செவ்வகத்தையோ மூலை விட்டத்தின் வழியாக அதை நம் பாதியாக வெட்டினோமானால் நமக்கு வந்து ஒரு முக்கோணம் கிடைக்குது. உதாரணத்திற்கு செவ்வகத்தோட பரப்பளவு என்னன்னு பார்த்தோம்னா எல்பி சதுர அலகுகள். அதாவது எல் என்பது நீளத்தையும் பி என்பது இந்த அகலத்தையும் குறிக்கும். அந்த செவ்வகத்தை நம்ம மூலை விட்டத்தின் வழியே பாதியாக பிரித்தோமானால் நமக்கு வந்து அந்த செவ்வகத்தோட பாதியின் பரப்பளவு நமக்கு கிடைக்கும். செவ்வகத்தினுடைய பாதி என்பது முக்கோணமாகும். அப்போ அந்த முக்கோணத்தின் பரப்பளவு என்னன்னு பார்த்தோம்னா அடிமட்டத்தை நாம் பி என்றும் உயரத்தை நம்ம ஹெச் என்றும் வைத்து கொண்டோமானால் நம்ம வந்து செவ்வகத்தின் பரப்பளவின் பாதி, அதாவது ஆஃப் பிஹெச் சதுர அலகுகள். நண்பர்களே, இதில் கொஸ்டின் எப்படி கேட்கப்படலாம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கோணத்தின் பரப்பளவு கொடுக்கப்பட்டு ஏதாவது ஒரு அளவு, அதாவது உயரத்தின் அளவையோ அல்லது அடிமட்டத்தின் பியின் அளவையோ கொடுக்கப்பட்டு, அதாவது ஒரு அளவை கொடுக்கப்பட்டு மற்றொரு அளவை கேட்பது போல கேட்கப்படலாம். உதாரணத்திற்கு நம்ம வந்து முக்கோணத்தின் பரப்பளவு என்பது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் என்று வைத்துக்கொண்டோமானால் உயரத்தின் மதிப்பு நான்கு சென்டிமீட்டர் என்று வைத்துக்கொண்டோமானால் நமக்கு பியின் மதிப்பு கேட்கப்படலாம். இதை எப்படி சால்வ் பண்ணலாம் பார்த்தோம்னா, ஆஃப் பிஹெச்சின் மதிப்பு, அதாவது முக்கோணத்தின் பரப்பளவு என்பது பன்னெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். நமக்கு வந்து உயரத்தின் மதிப்பு தெரியும். அதனால் half into B into four is equal to பன்னெண்டு. இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா பியை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இரண்டையும் நான்கையும் அந்த பக்கம் கொண்டு போனோம்னா twelve into two by four, பன்னெண்டையும் நாலையும் அடித்தோம்னா மூணு வருது. அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. அப்போ பியின் மதிப்பு ஆறு. இதுதாங்க ஆன்சர். நண்பர்களே, tnpsc தேர்வுகளை பொறுத்தளவு நம்ம வந்து கணிதத்திற்கு ஃபார்முலாக்களை மனப்பாடம் பண்ணி தாங்க ஆகணும். பெரும்பாலான கணக்குகள் வந்து ஃபார்முலாக்களை அடிப்படையாக வைத்து தான் கேட்கப்படுவார்கள். கணக்குகளை பொறுத்தளவு நம்ம ஷார்ட்கட் வழியாக ஃபாலோ பண்ணினாலும் எல்லா கணக்குகளையும் ஷார்ட்கட் மூலம் தீர்வு காண்பது என்பது நல்ல உதாரணம் அல்ல. நாம் வந்து முடிந்தவரை கணக்குகளுக்கு வந்து நேர் வழியாக சென்று தீர்வு காண வேண்டும். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.